ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். பால்கனியில் உட்காந்து கோபியும் அவங்களோட ரெண்டு பசங்களும் ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபி கேட்குறாரு, ஏன்டா சேடாக இருக்கான்னு எழில்கிட்ட கேட்குறாரு. அப்போ எழில் சொல்கிறாங்க, இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செழியன் சொல்கிறாங்க, பாட்டி இவனை போட்டு டென்ஷன் படுத்துகிறாங்க குழந்தை பெற்றுக்கன்னு அப்படின்னு சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, நீ குழந்தை பெற்றுக்கடா, ஆனால் இப்போதைக்கு குழந்தை வேணாம், இப்போதைக்கு ஒரு குழந்தை போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன ஒரு குழந்தை போதும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அவரோட குழந்தைய நினச்சி சொல்கிறாரு. ராதிகா இப்போ கன்சீவாக இருக்காங்கல்ல, அதை நினச்சிட்டு சொல்கிறாருன்னு தெரியலை. இல்லைடா செழியன் உன்னோட குழந்தைய தான்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் சும்மா அளந்து விட்றாரு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவன் இருக்கான், அவன் எவ்வளோ தள்ளி இப்போ குழந்தை பெற்றிருக்கான்னு தெரியுமா, இவ்வளோ நாள் நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து ஒரு காலேஜ் போகிற ஒரு பொண்ணு வேறு இருக்குது, ஆனால் இப்போ தான் அவனுக்கு திரும்ப குழந்தை பிறந்திருக்குடா அப்படின்னு சொல்லும்போது செழியன் சொல்கிறாங்க, என்னப்பா சொல்கிறீங்க, ஒரே காமெடியாக இருக்குது, இப்படி இல்லாமல் குழந்தை பிறப்பாங்க, காலேஜ் போகிற பொண்ணு இருக்குது, இப்போ குழந்தை பிறந்திருக்கா, ஒரே ஜோக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் செழியனும் கடந்து சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கோபி, இவங்ககிட்ட எப்படி ராதிகா கன்சீவாக இருக்காருங்கிறத நம்ம சொல்ல போகிறோம், அடுத்தவங்க கதையை சொல்லும்போது இப்படி கை கொட்டி சிரிக்கிறாங்களே, இப்போ நம்ம கதையை சொன்னால் என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு, சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகா வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, எவ்வளவு ஊறுகாய் அதெல்லாம் சாப்பிட்டாலும் எனக்கு வாமிட் பண்ணுறது நிற்கவே மாட்டுதுமா, ரொம்ப வயிற்றை புரட்டி புரட்டி எடுக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து துணி காய போடுற நம்ம பாக்யா வந்து பார்த்துட்டு, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு நீங்கள் கன்சீவாக இருக்கிற மாதிரி தோணுது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக எதுவும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா பட்டுன்னு போட்டு உடச்சிட்றாங்க. அதுக்கு பார்த்தா ராதிகா, நான் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துட்டேன், நான் ப்ரெக்னென்ட்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராதிகா டக்குன்னு சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்கும்போது, ஆமாம் எப்படி இதை சொல்லனே தெரியல, அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு தெரியும், வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சொல்ல மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் தான் எப்படியாவது அத்தைகிட்டையும் மாமாட்டையும் சொல்லணும் அப்படிங்கிற போது பாக்யா அப்படியே முழிக்கிறாங்க. அவங்களே இந்த சுச்சுவேஷனை எப்படி இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற போது அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும். ஆனால் இந்த டைமில் கூட நம்ம பாக்கியாவுக்கு சோதனையை பாருங்கள். இந்த விஷயத்த அவங்க தான் மாமா அத்தைகிட்ட சொல்லணும் வேற இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை கேட்டுட்டு பாக்கியா ஒன்றுமே செய்ய முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கல்யாணம் பண்ண அந்த சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இருந்தாலும் பாக்கியாவுக்கு இப்படி மேலே மேலே இப்படி ஒரு அடி வந்து விழவே கூடாது. யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் வந்து லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். கோபியோட இந்த செயல் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.